வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி ஒரு மகிழ்ச்சியான ஒரு தகவலையும் இந்த பதிவு வந்து போய் சேரணும் நிறைய பேருக்கு. ஏன்னா நேற்று எழுதின முதுகலை தமிழாசிரியர், அதாவது முதுகலை ஆசிரியர் தேர்வாணையம் நடத்தும் அனைத்து பாடத்திற்குமே வந்து நீங்கள் வந்து டிஆர்பி நேற்று எக்ஸாம் எழுதியிருப்பீங்க. நிறைய பேர் எழுதியிருப்பாங்க. நாங்கள் கொஞ்ச காலமாக ஒரு 1.5 வருஷமாக வந்து ஒரு பாடுபட்டு இரா பகலாக மெட்டீரியல் எடுத்து கொஷின் பேப்பர் செட் பண்ணி தேர்வு வச்சு அதில் நிறைய பேர் எங்களுக்கு பங்கேற்பாளர்கள்லாம் நிறைய இல்லை. குறைஞ்சபட்சம் ஒரு 3 4 பேரை தான் வந்து எங்கள் எஸ்ஆர் கோச்சிங் சென்டரில் சென்டர் ஆரம்பிக்கலை. ஒரு டெஸ்ட் பேஜையும் மெட்டீரியல் கிட்டத்தட்ட ஒரு 7 யூனிட் எடுத்திருந்தோம். முழுமையாக முடிக்க முடியல. இருந்தும் அந்த 7 யூனிட்லேருந்து தமிழ் தேர்வுக்கு 7 அலகுகளில் எங்களுக்கு நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கு எங்களுக்கு என்ன ஒரு பலன் அப்படின்னா, குறிப்பாக சுதீர் சார் அப்படின்ட்டு என்னுடைய நண்பர், அவர் வந்து முசிறியில் இருக்கார். அவரும் நானும் என்னுடைய பங்கு வினாத்தாள் மட்டும்தான், அவருடைய பங்கு தீராத பங்கு, பெரிய கடின உழைப்புக்கு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி என்னென்னா, 7 அலகுகளிலிருந்து நாங்கள் எடுத்த அவர் எடுத்த ஒரு மெட்டீரியலில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 61 வினாக்கள் வந்திருக்கு. அது பெரிய சாதனை தான். எங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம். எங்களுடைய எஸ்ஆர் கோச்சிங் சென்டரில் இந்த அளவுக்கு நாங்கள் நிறைய கஷ்டப்பட்டு புத்தகங்களை படித்து இந்த மாதிரி கேள்விகளும் மெட்டீரியலும் தயாரித்தது வந்து பெரிய அந்த பட்ட கஷ்டமெல்லாம் இன்றைக்கி பெரிய விஷயமாகவே தெரியல. மீண்டும் அந்த ஒரு எஸ்ஆர் கோச்சிங் சென்டர் வந்து முசிறியில் நாங்கள் இன்னும் ஒரு 3-4 மாதங்களில் திரும்பவும் வந்து ஒரு சென்டர் அமைத்து 10 அலகுகளும் மற்ற எல்லா கேள்வி வினாத்தாள் அனைத்தையும் உருவாக்கி கொண்டு மீண்டும் எங்களுடைய பயணத்தை தொடங்க இருக்கிறோம். இந்த மகிழ்வான தருணத்தில் எங்களுடைய எஸ்ஆர் கோச்சிங்லையும் நீங்கள் படித்தால் உங்களுடைய வெற்றி உறுதி அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் இங்கே பதிவு செஞ்சுக்கிறேன். ஏன்னா புதுசாக வரவங்க யாருமே அவ்வளோ பெரிய விஷயமா நுழைய மாட்டாங்க, பெருசாக இருக்காது அப்படின்னு நினச்சிட்ருக்கிற ஒரு காலகட்டம் இது. ஆனால் நாங்கள் புதுசு தான், ஆனால் பாடத்திட்டம் வந்து எங்களுக்கு பெரிய பழசு தான். ஆனால் நுட்பமான ஒரு ஆசிரியர்களால் ஆழமாக படித்து கேள்விகளெல்லாம் உருவாக்கி அப்படி கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர்கள் தான் இங்கே இந்த தேர்வுக்கு ரொம்ப ராப்பகலாக பாடுபட்டு எடுத்தது தான். அதனால் எங்களை நம்பி வந்தவங்க யாருக்குமே வந்து வீண் போகிறதில்ல. ஆனால் நாங்கள் கொடுக்குற மெட்டீரியலையும் நாங்கள் கொடுக்குற தேர்வையும் சிறப்பாக நீங்கள் எழுதினாவே போதும், அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து வெற்றியை நோக்கி போவீங்க.
எங்களை நம்பி வந்தவங்களுக்கு நாங்கள் எப்போவுமே கைவிட மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு எஸ்ஆர் கோச்சிங் சென்டர் தான் முசிறியில் வெகு விரைவில் வந்து ஆரம்பமாக போகுது. அதுக்கு வந்து நீங்கள் படிக்கிற முதுகலை ஆசிரியர்களாக இருந்தால் எங்களை தொடர்பு கொண்டு மேலும் இந்த வாய்ப்பு இல்லைன்னா அடுத்த வாய்ப்பில் நீங்கள் வந்து பிடிச்சிடலாம் அப்படின்ற நம்பிக்கையோடு எங்களுக்கு கரம் கொடுங்க. கண்டிப்பாக உங்களையும் நாங்கள் வந்து ஒரு அரசு பணியாளராக ஆக்கக்கூடிய தகுதி எங்களுக்கு இருக்குது. நம்பி வாங்க. உங்களுடைய வாழ்க்கை எங்களுடைய வினாக்களிலும் மெட்டீரியலையும் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். ஒரு நாளும் அந்த விஷயம் தவறாது. அதனால் இனி முழுமையாக அந்த தேர்வில் நாங்கள் வந்து அந்த 10 அலகுகளுக்கும் பாடக்குறிப்பு எடுத்து வினாத்தாள் தயாரித்து மீண்டும் அந்த தேர்வுக்குரிய ஆயத்த பணிகளை நாங்கள் வந்து இன்னொரு 3-4 மாதங்களில் தொடங்கி இருக்கிறோம். இந்த செய்தியை அழுத்த திருத்தமாக திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு காரணம், ஒரு சிறு பொறி தான் பெரிய தீயை பற்ற வைக்குங்கிறது. ஒரு சிறிய கண்ணோட்டத்தை தான் நாங்கள் எடுத்த அந்த இத்தனை ஏழுக்கும் இத்தனை கேள்விகளுக்கும் இவ்வளோ கேள்விகள் நமக்கு அந்த எடுத்ததில் வந்திருக்குங்கிறது ஆச்சரியத்தான ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கறதுனால மீண்டும் பெரிய அளவுக்கு நாங்கள் வந்து இந்த எஸ்ஆர் கோச்சிங் சென்டரை வந்து பேசப்படணும், எல்லாருக்கும் அந்த அரசாங்க வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணுங்கிறது தான் பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறோம். கண்டிப்பாக வாங்க, எஸ்ஆர் கோச்சிங் வந்து சேருங்க. இப்போலேருந்து நீங்கள் படிக்கிறதா இருந்தாலும் படிக்கலாம். வாங்க, உங்களுக்கான வேலைவாய்ப்பு அரசாங்க ஆசிரியராக ஆக்குவதற்கு எங்களுக்கும் தகுதி உண்டு அப்படின்ற விஷயத்தை இங்கே பதிவு பண்ணிக்கிட்டு மீண்டும் முறை எல்லோருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இது லைக் மட்டும் இருக்கக்கூடாது, ஷேரிங் எல்லாருக்குமே போகணும். எஸ்ஆர் கோச்சிங் சென்டரில் முசிறியில் சீக்கிரமாக ஆரம்பிக்க போகிறாங்கிற செய்தியை வந்து எல்லாருக்கும் சொல்லுங்கள். எங்கள்கிட்ட இப்போ உடனடியாக வந்து 7 ஏழுக்கான மெட்டீரியல் இருக்குது. மற்ற எல்லா மீதி 3 யூனிட்லாம் இன்னும் ஒரு 4 மாதத்துக்கு அப்புறம் எல்லா விஷயத்தையும் 10 யூனிட்டுக்குமே எங்களால் எல்லா படிப்பதற்குரிய மெட்டீரியல் அனைத்தும் உங்களுக்கு தரப்படும். இப்போ இருந்து படிக்க ஆரம்பிங்க. அடுத்த ஆண்டு கண்டிப்பாக இந்த பிஜிடிஆர்பி வந்து உங்களுக்கு வந்து கால்ஃபர் பண்ணுவாங்க. அதில் பயிற்சியும் முயற்சியும் இருந்தால் கண்டிப்பாக உங்களை வந்து அரசாங்க ஆசிரியராக ஆக்குவதற்கான அத்தனை சவால்களையும் முறியடிக்க எங்களால் முடியும். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் கொண்டு போய் சேருங்க, பயனுள்ளதாக இருக்கட்டும். நன்றி.